மற்றும் ஒரு வீடியோ பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். உண்மையில் ஃபோட்டோகிராஃபியினை பொறுத்த வரைக்கும் எவ்வாறு நாங்கள் நீண்ட காலம் நிலைத்திருப்பதற்கு மார்க்கெட்டிலே நாங்கள் எவ்வாறான யுக்திகளை கையாள வேண்டும். தொழில் ரீதியாக நாங்கள் ஃபோட்டோகிராஃபியினை கொண்டு செல்லும் போது, முழு நேர தொழிலாக கொண்டு செல்லும் போது பல்வேறு சவால்களை எதிர்நோக்க வேண்டி வரும். எனவே நாங்கள் முழு நேர தொழிலாக ஃபோட்டோகிராஃபியினை கொண்டு செல்லலாம் என்பது பற்றியே இன்றைய வீடியோவில் நாங்கள் பார்க்க போகின்றோம். உண்மையில் இந்த சீரீஸானது முற்றுமுழுதாக டிக்டாக்கிலே நான் பதிவேற்ற இருக்கின்றேன். எனவே நீங்கள் இந்த கண்டென்ட் தொடர்பாக விருப்பமுடையவர்கள், அதாவது இது தொடர்பான அவா உள்ளவர்கள் டிக்டாக்கிலே என்னை பின்தொடர்ந்து இந்த சீரீஸினை நீங்கள் கண்டுகளிக்கலாம். உண்மையில் ஃபோட்டோகிராஃபியானது ஒரு கோஸ்ட்லியான ஒரு ஹொபியாகும். இருப்பினும் இதனை தொடர்ந்தேர்ச்சியாக நாங்கள் ஒரு பொழுதுபோக்காக கொண்டு செல்கின்ற போது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திலே எங்களுக்கு கமரா கியர்களை அப்டேட் செய்வது அல்லது அடுத்த கட்டங்களுக்கு செல்வது என்பது பல்வேறு வகையான சிக்கல்களை ஏற்படுத்தும் பொருளாதார ரீதியாக. உண்மையில் ஒரு கமராவினை நார்மலாக நாங்கள் ஒரு Sony A7 III வாங்குறண்டாலும் சரி, ஒரு 4 லட்சம் ரூபா வேணும் நமக்கு. ஒரு பொடி மட்டும் வாங்குறேன்னா 4 லட்சம் வேணும். அதே போல் ஒரு 16-35 லென்ஸ், ஒரு சீஸ் லென்ஸ் எடுக்கிறேன்னா ஒரு 4 lakhs வேணும். இப்படி அப்டேட் பண்ணுறதுக்கு இப்போ நாளுக்கு நாள் வந்து புதிய அப்டேட்டுகள் வந்து கொண்டு தான் இருக்கும். ஆகவே நாங்கள் அதை அப்டேட் செய்கிறதுக்கு நம்மளுக்கு பொருளாதாரம்ங்கிறது ஒரு பாரிய சவாலாக அமையும், ஹொபியாக ஃபோட்டோகிராஃபியை கொண்டு செல்லும் போது. எனவே நாங்கள் இதை வருமானம் ஈட்டக்கூடிய துறையாக மாற்றி நாங்கள் எப்படி தொடர்ந்தேர்ச்சியாக நம்மளோட ஹொபியில் சர்வைவ் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி முழு நேரம் நாங்கள் ஒரு ஃபோட்டோகிராஃபராக சர்வைவ் பண்ணணும்டா இலங்கையை பொறுத்த வரைக்கும் இருக்கிற ஒரு கலாச்சாரம் என்னென்னா, கேமரா எடுத்து ஒரு வெட்டிங் ஃபோட்டோகிராஃபராக மாறினா மட்டும்தான் உழைக்கலாம்ங்கிற ஒரு கன்செப்ட் இருக்கி. அது மாயாக இருந்தாலும் அது ஒரு நிதர்சனமான உண்மையும் கூட. உண்மையாகவே வந்து இப்போ பல்வேறு வகையான ஃபோட்டோகிராஃபியில் நிறைய டைப் ஃபோட்டோகிராஃபி இருக்கு. உதாரணமாக எடுக்க போனால் landscape, wild life, photo journalism, wedding, portrait, இப்படி நிறைய கேட்டகரி இருக்குது. இருந்தும் இலங்கையில் நாங்கள் பணத்தை காணக்கூடிய ஒரு துறையாக இருக்கிறது வந்து இந்த வெட்டிங் ஃபோட்டோகிராஃபி. ஆகவே இந்த வெட்டிங் ஃபோட்டோகிராஃபியில் இருந்தால் மட்டும்தான் நாங்கள் பணத்தை காணலாம். அப்படி நாங்கள் வெட்டிங் ஃபோட்டோகிராஃபிக்கு போகிற நேரம் நம்மளோட க்ரியேட்டிவிட்டி எல்லாமே மறந்து நாம் வேற ஒரு பேட்டர்னுக்கு மாறி இந்த ஃபோட்டோகிராஃபியில் நம்ம எப்படி பணம் சம்பாதிக்கலாம்னு யோசிப்போமே ஒழிய ஒரு க்ரியேட்டிவிட்டியை வளர்க்குற ஒரு இதாக இருக்காது. அப்படி நாம் க்ரியேட்டிவிட்டியை காட்டுறேன்டா அதுக்கு நமக்கு அந்த இடமும் தராது. மக்கள் விரும்புகிற மாதிரி தான் நம்ம என்ன செய்யணும், அதை ப்ரெசென்ட் பண்ணணும். அப்போ ஆகவே தான் நமக்கும் பணம் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. ரைட். அப்போ மற்ற கேட்டகரியில் இருக்கிறார்கள் எப்படி சர்வைவ் பண்ணுறது? உண்மையாகவே வந்து பெரிய ஒரு காசுக்காரால் இருந்தால் நோ இஷ்யூஸ், அவருக்கு வர காசில் அவர் வந்து இன்வெஸ்ட் பண்ணி அப்டேட் ஆகிட்டு போகலாம். உதாரணமாக ஒரு லேண்ட்ஸ்கேப், அதே மாதிரி ஒரு வைல்ட் லைஃப், அதே மாதிரி ஒரு ஸ்ட்ரீட் ஃபோட்டோகிராஃபர், இப்படியான ஆட்கள் வந்து எப்படி இந்த ஃபோட்டோகிராஃபியில் சர்வைவ் பண்ணுறங்கிறது தான் இப்போ இருக்கிற ஸ்ரீலங்காவில் இருக்கிற பிரச்சனை. அதே மாதிரி இப்போ புதுசாக பூம் ஆகி இருக்கிற ஆர்கிடெக்சர் ஃபோட்டோகிராஃபி, இதெல்லாம் வந்து இலங்கையில் பாரிய அளவு ஸ்கோப் இல்லாட்டி இப்போ முன்னோருக்கு வர.